ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் இருக்கிற தமிழில் இயல் 3 கடலோடு விளையாடு இதோட புக் பேக் ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். பேஜ் நம்பர் 55 எடுத்து வச்சுக்கோங்க. பேஜ் நம்பர் 55 பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு ஒன்னோட பாருங்கள், கதிர்ச்சுடர் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஆன்சர் வந்து கதிர் ப்ளஸ் சுடர். ரெண்டாவது ஒன் வேர்டு, மூச்சடக்கி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஆன்சர் வந்து மூச்சு ப்ளஸ் அடக்கி. முதல் ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதை குறிச்சிக்கோங்க. மூணாவது ஒன் வேர்டு, பெருமை ப்ளஸ் வானம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் வந்து ரெண்டாவது ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், பெருவானம். நாலாவது ஒன் வேர்டு, அடிக்கும் ப்ளஸ் அலை என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சரி, இதுக்கு ஆன்சர் வந்து சரி ரெண்டாவது ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அடிக்கும் அலை. அடுத்தது பொறுத்துக. ஃபஸ்ட்டு இது பாருங்கள், விடிவெள்ளி. ஆன்சர் வந்து விளக்கு. மணல். ஆன்சர் வந்து பஞ்சு மெத்தை. புயல். இதுக்கு ஆன்சர் வந்து ஊஞ்சல். அடுத்தது பனிமூட்டம். இதுக்கு வந்து ஆன்சர் வந்து போர்வை. அடுத்தது பாருங்கள், குருவினா. முதல் கேள்வி, அலையையும் மேகத்தையும் மீனவர்கள் என்னவாக கருதுகின்றன? இதற்கு ஆன்சர் மேலே எழுதிக்கோங்க. மீனவர்கள் அலையை தோழனாகவும் மேகத்தை குடையாகவும் கருதுகின்றனர். இதை பார்த்து அப்படியே எழுதிக்கோங்க. இதுதான் ஃபஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்து ரெண்டாவது ஒன் கொஷின், கடல் பாடலில் கண்ணாடியாகவும் தலைவனாகவும் குறிப்பிடப்படுவன யாவை? இதுக்கு ஆன்சர் வந்து கீழே எழுதிக்கோங்க. கடல் பாடலில் முழு நிலவு கண்ணாடியாகவும் பெருவானம் தலைவனாகவும் குறிப்பிடப்படுகின்றன அப்படின்னு எழுதிக்கோங்க. செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர். மூணாவது கொஸ்டின், மீனவர்கள் தமது வீடாகவும் செல்வமாகவும் கருதுவன யாவை? இதுக்கு ஆன்சரும் கீழே எழுதிக்கோங்க. மீனவர்கள் கட்டும் மரத்தை தமது வீடாகவும் மீன்களை செல்வமாகவும் கருதுகின்றன. இதை பார்த்து அப்படியே எழுதிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், சிந்தனை வினா 2 கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து வீடியோவோட எண்டில் ஸ்க்ரீன்ஷாட் வந்து அட்டாச் பண்ணுறேன். அதை பார்த்து நீங்கள் நோட்டில் வந்து காப்பி பண்ணிக்கலாம். Thank you.